இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன். பொறிச்சொல் கூடம். கூடம் எண்ணூற்றி எண்பத்தி ஓராவது கூடம். நாங்கள் எல்லோரும் பிள்ளைகளாக இருக்கும்போது பாடசாலை பள்ளிக்கூடத்தில் படித்து வந்தோம். பெரியவர்களாகவும் பாடசாலைகள் மாற்றமடைந்துவிடும். பல்கலைக்கழகம், கல்லூரிகள் என்று அதை வேறு பெயர்களில் அழைப்பார்கள். கூடம் கூடம் அதாவது அறையை சொல்லுவார்கள் கூடம் என்று. வீட்டின் ஒரு பகுதியை கூடம் என்று சொல்லுவார்கள். ஆனால் எல்லோரும் பாவிப்பது குறைவு. சிலர் சொல்லுவார்கள், அந்த கூடத்தில் இது இருக்க எடுத்துக்கொண்டு வா என்று. இந்த மாமி வீட்டில் கூடம் என்று தான் சொல்லுவார்கள். கூடம் என்று சொன்னால் அண்டம். அண்டம் என்ற இந்த உலகம், அண்டத்தை, இரகசியத்தை, கலப்பையை, கட்டிடம், கூட்டம், புதையல், தாழ்வாரம், வஞ்சகம், இவையெல்லாம் கூடத்துக்கு சொல்லாக வருகிறது. இப்போது கலப்பை பாவிப்பது இல்லை. அந்த கலப்பையை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு மா மாடுகளையும், அதாவது நாம்பன் மாடுகளையும் கொண்டு சிறிய வயதில் நாங்கள் பார்க்கும் பொழுது தோட்டத்துக்கு செல்வார்கள் உழுவுறதுக்கு. ஆனால் இப்போது எல்லாம் மிஷின்கள் வந்தபடியால் அந்த கலப்பையை பாவிப்பது குறைந்து விட்டது. குறைந்து விட்டது என்ன, கூடுதலாக பாவிப்பது இல்லை. கூட்டம் கூட்டமாக மக்கள் ஆலயங்களுக்கு செல்வார்கள், பொது நிகழ்ச்சிகளுக்கு கூட்டமாக செல்வார்கள், கூட்டம் கூடி பேசுவார்கள். அரசியல் இரகசியம் என்ற ஒரு சொல்லும் வருகிறது. அதுவும் கூட்டத்தை கூடத்தை சொல்லுகிறது. இரகசியமாக அது பெண்களுக்கிடம் ஒன்றை சொல்லிவிட்டால் அந்த இரகசியத்தை காப்பாற்ற மாட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். புதையல், இப்போதெல்லாம் புதையல் இல்லை. பழைய காலத்தில் புதையல்களை எடுப்பார்கள். அதாவது வீடு கட்டும் போது நிலத்துக்கு கிண்டி கொண்டு போய்க்க புதையல் வந்தது என்று சொல்லுவார்கள். பொய் சொல்லியே சிலர் தங்களது காரியங்களை சாதித்து விடுவார்கள். வஞ்சகம், பொய் சொல்லி தங்களுடைய காரியத்தை சாதிப்பதற்காக பொய் சொல்லுவார்கள். அதுவும் சொல்லப்போனால் அந்த பொய் வந்து உண்மை போல சொல்லி மற்றவையை ஏமாற்றி விடுவார்கள். நன்றி, வணக்கம்.